Hi CJs, welcome back to CJreaction channel. இன்னைக்கு நம்ம எந்த மூவியை பார்த்து ரிவ்யூ பண்ண போறோம் அப்படின்னா வந்து வீர தீர சூரன் பார்ட் 2 அப்படிங்கிற படத்தை தாங்க ரிவ்யூ பண்ண போறோம். பார்ட் 2வா? அப்ப பார்ட் 2 முன்னாடியே வந்துருச்சா? நான் ஒன்றும் இந்த படத்தை கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு நீங்க நினைக்கிறதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியுதுங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் சினிமாவில் பார்ட் 1 எடுத்துட்டு தான் பார்ட் 2 எடுப்பாங்க. தமிழ் சினிமா மட்டும் இல்லை, உலக சினிமாவிலே அப்படிதான். ஆனால் இந்த படத்துல பார்த்தீங்கன்னா பார்ட் 2 எடுத்துட்டு தான் பார்ட் 1 எடுக்க போறாங்க போல. என்ன டைரக்டரு? ஆனா இது கொஞ்சம் புதுசாக தாங்க இருக்கு.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
சரி ஓகே, எவனோ வந்து எப்படியோ என்னமோ பண்ணிட்டு போறாங்க. நமக்கு தேவை படத்தோட ரிவ்யூ. நம்ம படத்தை பார்த்துட்டோம், ரிவ்யூ வந்து சொல்ல போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த படத்தோட கதையை பத்தி பார்த்தீங்கன்னா வந்து மதுரையில வந்து மிகப்பெரிய ஒரு ஆளு, அவர் வந்து பெரியவர்னு சொல்றாங்க. அவருடைய பையன் சிறியவர் அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த ரெண்டு பேரையும் வந்து போட்டு தள்ளுறதுக்கு அங்கே மதுரையோடைய எஸ்பியாக இருக்கக்கூடிய நடிப்பு அரக்கன் நம்ம S. J. Suryah வந்து இவங்க ரெண்டு பேரையும் ஸ்கெட்ச் போட்டு போடுறதுக்கு ரெடியா இருக்காரு. ஆனா இவங்க அந்த ரெண்டு பேரும் சொன்ன பார்த்தீங்களா, பெரியவர் சிறியவர் ரெண்டு பேரும் சொன்ன பார்த்தீங்களா, அந்த ரெண்டு பேரும் நம்மளை போட்டு தள்ளுறதுக்குள்ளையும் நம்ம எஸ்பியை போட்டு தள்ளிடலாம் அப்படின்னு ஒரு திட்டத்தை தீட்டிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு பார்ட்டிகளும் ஒரு ஒருத்தவரையும் போட்டு தள்ளுறதுக்கு கையில எடுத்த மிகப்பெரிய ஆயுதம் யாருன்னா வந்து சியான் விக்ரம். அவரை தான் வந்து இந்த ரெண்டு பேருமே அணுகுறாங்க. அணுகி யாரை வந்து சியான் விக்ரம் போட்டு தள்ளினாரு அப்படிங்கிறதான் இந்த படத்துடைய கதை.
சூப்பர்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் அப்படின்னு இந்த படத்தை வந்து ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த படம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தாங்க போணுச்சு. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் வந்து அங்கங்கே கொஞ்சம் சுவாரஸ்யங்கள் இருந்துச்சு. அதை முக்கியமான ஒரு சுவாரஸ்யம் நான் சொல்கிறேன். இவர் வந்து ஒரு பாம் வைக்க போவார். அந்த பாம்பை வந்து இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா கிழங்கு கிழங்குன்னு சொல்லுவாங்க. அது வந்து கன்னி வெடி தான், வேற எதுவும் இல்லை. அதை வந்து இந்த எஸ்பி S. J. Suryah இருக்கார்ல, அவரை வந்து போட்டு தள்ளுறதுக்கு பாம் செட் பண்ண ஒரு சீன்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து அந்த சீட்டோட நுனிக்கே கொண்டு போயிட்டாரு அந்த டேரக்டர். சூப்பராக நடந்துச்சு. அது வெடிக்குமா வெடிக்காதா, அது வெடிக்குமா வெடிக்காத நம்ம திங்க் பண்ணிட்டு இருக்கும்போது இங்கே அந்த ரெண்டு பேர், அதாவது சியான் விக்ரமும் இன்னும் கூட ஒருத்தன் வருவான். அந்த ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து கூட இருந்த பையனுக்கு வந்து ஒரு வலிப்பு மாதிரி வந்துடும். அவன் வந்து அந்த பாம்புல போய் விழுக போயிடுவான். அது விழுக போவானா மாட்டானா, இல்லை அது வெடிச்சிருமா, இந்த காரு போயிருமா, அதாவது எஸ்பி கார் கிராஸ் பண்ணி அந்த பாம்பை டச் பண்ணிட்டு போயிருமா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சீன்லாம் வந்து உண்மையாவே வந்து அந்த சீட்டோட நுனிக்கே நம்மளை கொண்டு போயிட்டாங்க. அந்த அளவு சூப்பரா இருந்துச்சு.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
அடுத்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரோ சீன். இன்ட்ரோ சீனா எப்படி இருக்கும், கடல்ல இருந்து வர மாதிரியும் காரை பொழந்துக்கிட்டு வர்ற மாதிரியும் தானே நம்ம பார்த்துருப்போம். ஆனா இந்த படத்துல பார்த்தீங்கன்னா எக்ஸல்ல வருவார் தலைவர். எக்ஸல்ல எப்படி வருவாரு, அவர் ஒரு மளிகை கடை வியாபாரி, மளிகை சாமான்லாம் வாங்கிக்கிட்டு அப்படி வர்ற மாதிரி ஒரு சீன் இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இன்ட்ரோ வந்து கொஞ்சம் அந்த அளவு பிரம்மாண்டமா இல்லை.
காதல்
அடுத்து பார்த்தீங்கன்னா இன்டர்வல் பிளாக். இன்டர்வல் பிளாக்னாவே வந்து ஏன்னா இந்த படம் வந்து ராவான படம். ஏன்னா அதிரடியான சண்டை காட்சிகள் தான் இந்த படத்துல முழுக்க முழுக்க இருக்கு, வேற எதுவுமே இந்த படத்துல இல்லை. அப்போ வந்து இன்டர்வல் வந்து எப்படி இருக்குன்னு நம்ம நினைப்போம், நல்லா வெட்டி தலையை வெட்டி கை கால்லாம் வெட்டி அவன் வந்து பாம்பு வச்சு வெடிச்சு அந்த மாதிரி தான் நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா இதுல வந்து இன்டர்வல் வந்து கொஞ்சம் கவலைக்கிடமா தான் இருந்துச்சு. ஏன்னா Dushara Vijayan இருக்காப்புல, Dushara விஜயனுக்கும் விக்ரமுக்கும் ஆல்ரெடி வந்து ஒரு தொடர்பு இருக்கும். தொடர்பு இருந்து ஒரு குழந்தையோட 1 வயசோ 2 வயசோ அந்த குழந்தை இருக்கும். குழந்தை வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இவங்க கல்யாணமே பண்ண போவாங்க. இவர் வந்து வேஷ்டி சட்டையை வந்து Dushara Vijayan ரூம்ல, மணமகள் ரூம்ல அவர் வச்சுட்டு வந்துருவாரு. தலைவர் வந்து மணமகன் ரூம்ல இருப்பாப்புல. இவர் வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி வழியா வந்து அண்டர்வேரோட, அண்டர்வேர்னா அண்டர்வேரோட தான் ஜட்டின்னு சொல்லலாம், அதை ஜட்டியோட வந்து தலைவர் வந்து அவர் ரூமுக்கு வந்து என்ட்ரன்ஸ்ல போக முடியாதுல்ல, ஏன்னா அண்டர்வேரோட போனா வந்து கேவலமா இருக்குன்னு சொல்லிட்டு பின்னாடி வழியா வருவாப்புல. பின்னாடி வழியா அந்த பால்கனியை புடிச்சுக்கிட்டே வருவாப்புல. வந்து அவங்க ஜன்னலை தட்டி எங்கடி என்னோட வேட்டி சட்டை அப்படின்னு கேட்பாப்புல. அப்ப தலைவிக்கு வந்து கொஞ்சம் மூடு வந்துடும். மூடு வந்துட்டு சில சில்மிஷல் வேலைகள்லாம் பண்ணுவாப்புல. அதோட பாத்தீங்கன்னா நல்ல நேரமா நல்ல நேரத்திற்கு இன்னும் 10 நிமிடங்கள் உள்ளன அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வல் முடிச்சிருவாங்க. இது ஒரு இன்டர்வலா?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் போராதாங்க போகும், நான் இல்லைன்னு சொல்லலை. அது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 1.5 மணி நேரம்னு நினைக்கிறேன். 1.5 மணி நேரத்தில் 40 மினிட்ஸா அல்லது 30 மினிட்ஸோ கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகும். என்னடா இது கொஞ்சம் ஸ்லோவாகவே போயிட்டு இருக்கே, ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் அங்கங்கே நல்ல விறுவிறுப்பான சண்டை காட்சிகள், கொஞ்சம் அடுத்தடுத்து என்ன ஆகும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த காட்சிகள்லாம் வந்துச்சு. ஆனால் இந்த செகண்ட் ஹாஃப்ல வந்து ஃபர்ஸ்டே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் போயிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. ஃப்ளாஷ்பேக் வந்த மாதிரிலாம் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த 40 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பூஸ்ட், ஒரு ஏறு ஏறுவாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து துப்பாக்கி எடுத்து சுடுற மாதிரிலாம் ஒரு சீன் இருக்குங்க. தலைவர் அப்பையும் அண்டர்வேரோட தான் வருவாரு. அண்டர்வேரோட வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள நிப்பாப்புல. தலைவன் வந்து துப்பாக்கியை ஹேண்ட்மேட் மாதிரி ஒரு துப்பாக்கி தான் இருக்கும், அதை டக்கு டக்குன்னு எடுத்து டக்குன்னு சுட்டுருவேன். அதெல்லாம் வந்து ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு, ரொம்ப விறுவிறுப்பா இருந்துச்சு. யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா வந்து இவரோட ஃப்ரெண்டை வந்து திலீப்னு ஒருத்தர் இருப்பாப்ல, அவரை கொன்னவனை இவர் கொல்லுவாரு அப்படிதான் நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா கொன்னவனையும் கொல்லுவாப்புல, நான் இல்லைன்னு சொல்ல, அதுக்கு முன்னாடி அவங்க அப்பனையும் போட்டு தள்ளிடுவாப்புல. அதெல்லாம் வந்து ட்விஸ்ட், செம ட்விஸ்ட், அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. கிளைமேக்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சிங்கம் போல சிங்கம் போல நடந்து வரான் செல்ல பேராண்டி அந்த பாட்டை போட்டாங்க. ரைட்டு, தலை வந்து இறங்கி குத்த போறேன், அடி புழக்க போறேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதே மாதிரி பொழந்தாப்புல. கடைசியிலலாம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபைட்டிங்லாம் சூப்பராகவே இருந்துச்சு. அந்த இந்த கிழங்கு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த கிழங்கை வச்சு கடைசியில் ஒரு கிளைமேக்ஸில் ஒன்று இருக்கும். அதெல்லாம் வந்து எதிர்பார்க்கல. நிறைய விஷயங்கள் ட்விஸ்ட் இருந்துச்சு, நான் இல்லைன்னு சொல்லலை, எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு.
இந்த படத்துடைய ஹீரோவை பத்தி வரலாம். ஹீரோ யாரு? விக்ரம். நம்மளுடைய விக்ரமுடைய நடிப்பு. அவருக்கு இப்ப வந்து 58 வயசு ஆகுதுங்க. நீங்களே சொல்லுங்க, 58 வயசு ஆன ஆளு மாதிரி அவர் இருக்காரான்னு. அவ்வளோ ஒரு ஃபிட்னஸ், அவ்வளோ ஒரு பாடி லாங்குவேஜ், சூப்பரா நடிச்சிருக்காருங்க. அவரோட நடிப்பை பத்தி குறை சொல்றதுக்கு ஒன்றுமே கிடையாது.
தாரே கொலமாசு.
அடுத்து பார்த்தீங்கன்னா Dushara Vijayan. இந்த படத்துல வந்து ஒரு குடும்ப பெண்மணியா தான் அவங்க வந்து Dushara Vijayan வர்றாங்க. மற்றபடி பெருசா வந்து குட்டப்பாவோட போட்டோ, கவுன் போட்டோ வர்ற மாதிரி சீன்களோ, இல்லை டான்ஸ் ஆடுற சீன்களோ, இல்லை முத்த காட்சிகளோ எதுவுமே கிடையாது. Dushara Vijayan எங்களை எல்லாரையும் ஏமாத்திட்டாங்க இந்த படத்துல. அடுத்து பார்த்தீங்கன்னா S. J. Suryah. இவரை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா நடிப்பு அரக்கன் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நடித்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி சூப்பராக நடிச்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் மார்க் ஆண்டனி அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. அதுல எல்லாம் பின்னி பெடல் எடுத்திருப்பாரு. மார்க் ஆண்டனி மட்டும் கிடையாது, எல்லா படத்துலயும் அவர் நடித்த படங்கள் நல்லா நடிச்சிருப்பாரு. அதுல முக்கியமானது பார்த்தீங்கன்னா வந்து இந்த படம். இந்த படத்துல வந்து பார்த்தீங்கன்னா மாறுபட்டு வேடத்துல நடிச்சிருக்காரு. மீசையெல்லாம் வலிச்சுட்டு அப்படிதான் நடிச்சிருந்தாரு.
விடியறதுக்குள்ள அவனை முடிக்கணும், அவ்வளவுதான் நமக்கு டைம்.
S. J. Suryah என்ன பண்ணுவாரு, என்னடா என்னடா அப்படின்னு கத்துவான்ல S. J. Suryah. ஆனா இந்த படத்துல அந்த மாதிரி கத்துற சீனே கிடையாது. ஒன்லி சைலண்டா பேசுவாப்ல. அதாவது அவர் கத்தி கத்தி நம்ம பார்த்துருப்போம், கத்தி கத்தி திட்டி திட்டி அந்த மாதிரி சீன்கள்லாம் வந்து அவரை பார்த்துருப்போம் நம்ம எல்லாம். ஆனா இந்த படத்துல வந்து அந்த மாதிரி சீன்களோ எதுவுமே கிடையாது.
எங்க எதுவும் மிஸ் ஆகக்கூடாது.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய மியூசிக். மியூசிக் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி பெருசா பிரம்மாண்டமாலாம் எதுவும் கிடையாதுங்க. பேக்ரவுண்ட் மியூசிக் மட்டும்தான் நல்லா இருந்துச்சு. பாட்டு வந்து ஒரு பாட்டோ ரெண்டு பாட்டான்னு தெரியல, ஒரு பாட்டு தான் நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் அந்த எக்ஸல்ல வர்ற அந்த சாங் மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அந்த சாங் என்னமோ ஓரளவு நல்லா இருந்துச்சு. மற்றபடி பெருசா பாட்டு எதுவுமே கிடையாது.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
சரி ஓகே, இந்த படத்தை நாங்கள் பார்க்கலாமா வேணாமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இந்த படம் வந்து ராவான படம். எல்லாமே பார்த்தீங்கன்னா அரிவாள் வெட்டு, துப்பாக்கி சூடு, குண்டு, இது எல்லாமே இந்த படத்துல இருக்கு. சின்ன பசங்களை எல்லாம் கூட்டிட்டு போகிறத தவிரிடுங்க. லவர்ஸ்லாம் என்ன நினைப்பாங்க, நல்ல ஒரு பாடல்கள், காமெடி இருக்கணும், இதெல்லாம் இருக்கணும்னு நினைப்போம். இந்த படத்துல காமெடின்னு ஒரு வார்த்தையே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் அடிக்கடி சண்டை தான். நீங்க காமெடி வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஆதித்யா டிவி இருக்கு, சிரிப்பொலி இருக்கு, அதுல பாத்துக்கலாம். இந்த படத்துல நீங்க வந்து காமெடியே பார்க்க முடியாது. ஒன் டைம் வாட்சபிளான மூவி. ஓகே சிஜேஸ், இதான் என்னோட கருத்து. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.